ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
ஒருத்தனுக்கு முந்தானை போச்சு உழைப்பால குடித்தவன் வந்து அடுத்த தலைமுறைக்கு வன்மத்தை கக்க மாட்டேன், விதைக்க மாட்டேன். நம்ம என்ன சொல்றோம்? அவர் இறைவன் ஆயிட்டார். வெறும் படையை திரட்டி ஒரு சமூகத்தினுடைய வாழ்வை அளித்தால் அங்க வந்து அவன் தலைவனாகிறான். இவர் பெரும் படையை தனி ஒருவனாக எதிர்த்ததால் அந்த இடத்துல ஒரு இறைவனாகிறார். எல்லாம் தலைவராக இருக்கும்போது இம்மானுவேல் சேகரன் இறைவனாக இருக்கும். அதான் இறைவன் இம்மானுவேல் சேகரன். அது அந்த சமூகத்தினுடைய தலைவர்களை கண்டிக்கணும். நம்ம கடந்து வரோம். யார் வீட்டுல மொழி வரைக்கும் பிணைஞ்சு பட்ட அடியும் நாங்கள் பட்ட வேதனையும் நாங்கள் அரசியல் இழந்து இந்த இடத்தை நாங்கள் போராடக்கூடிய கால சூழ்நிலை எங்கள் பிள்ளைகள் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை முன்னெடுப்போம். கடந்த கால சம்பவங்களை நாங்கள் வரலாறாக பார்க்கிறோம், வன்மமாக பார்க்கலாம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுங்களா? இதை வன்மமாக பார்த்தால் கடுமையான சந்திக்க வா நல்லது அத்தமே அளந்தவே ஆகாதவே நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி தமிழ் உச்சரிக்க தெரியுதா? ஆனா வரலாறு பேசணும், உட்கார்ந்து பேசணும். வா நீ வா, அண்ணன் தம்பி அண்ணன் இருக்கான், அவன் அனுப்பு, ஏதாவது பேசி முடிவுக்கு வந்துங்க. பாண்டிங்கிறதுக்கு அவனுக்காக பொருள் சொல்ல தெரியுமா? அதற்கான வேர் சொல்ல தெரியுமா? பொருள் தமிழுக்கான இலக்கணம் என்ன, அதற்கான பொருள் என்ன, சிறப்பு லாக்கான தகுதி என்ன இருக்கு, அதெல்லாம் பேச தெரியுமா? நீ போடணும்னா போட்டு எங்கள்கிட்ட குறுக்க வராத. எங்கள்கிட்ட குறுக்க வந்து வரலாறு பேசினா மூக்கு எத்தனை தடவை உடைக்கிறதுக்கு மூக்க எத்தனை தடவை தம்பி உடைக்கிறது? அதனால வரலாற்று தளத்துல யாரிடம் சமரசம் இல்லை, யாரிடம் வந்து மொழி வரைக்கும் பிணைஞ்சதுங்கிறதுக்காக நாங்கள் பேசல. தமிழர் அரசு, தமிழர் வாழ்வியல், தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், வா ஒன்னா அனுப்போம், அதிகாரத்தை பிடிப்போம், திராவிடத்தை அடிச்சு விரட்டுவோம். இங்க 5000 பேர் 10,000 பேர் கொண்ட சமூகம் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கான காரணம் என்ன? பெரும்பான்மையான சமூகங்கள் முட்டி மோதிக்கிட்டு இருக்கான். கடந்து போவோம். மீண்டும் மீண்டும் வந்தா வா வரல கூப்பிடுறோம், நாங்க அழைக்கிறோமா? எல்லா தலைவருக்கும் நிறைய இருக்கு, குறை இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அதே இமானுவேல் சார் ஒண்ணு வந்து களத்துல வந்து தம்பி ஒண்ணு வெட்டுப்பட்டு சாகணும், இல்ல குத்துப்பட்டு சாகணும். அதானே விதி, அதானப்பா விதி. அப்ப தண்ணின பகையில வந்து வெட்டுப்பட்டு செத்துருக்காரு அப்படின்னா அதுக்கான சதி என்ன இருக்கு? அதை ஆய்வு பண்ணுமா, உட்காந்து பேசுவோமா? ஒரு குற்றவாளி அதே நேரத்துல கால்புடி நெல்லுயிருக்காக போராடியார். அந்த தஞ்சை தரணி தமிழகத்தின் நெற்களஞ்சியத்தில் வந்து கோபாலசாமி 45 பேரை வெட்டி படுகொலை செஞ்சது விடுதலை செய்யப்பட்டாங்க. மக்கள் வந்து 47 அவனை வெட்டி கொண்டாங்க. நம்ம இது போன்று இந்த கொலைகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு சொல்ல போய் விரும்பல. அந்த சமூகங்கள் பார்த்து அவன் வாய் அடைச்சா சொல்லி ஒண்ணு அவனை பேசி சரிப்படுத்தணும், புரியுதுங்களா? இல்லைன்னா வந்து மறுபடியும் மறுபடியும் இமானுவேல் சேகரனோட கொலையை பேச பேச யாரா நீ கொண்டாங்கிறத நம்ம மக்கள் மத்தியில பேச முடியாது, புரிஞ்சுட்டியா? இங்க வந்து எவனுக்கு என்கிட்ட அதிகாரம் இல்லாம இருக்கலாம், புரிஞ்சுட்டியா தம்பி? என்கிட்ட அதிகாரம் இல்லாம இருக்கலாம், என்கிட்ட நிலம் இல்லாம இருக்கலாம். நான் இந்த இடத்துல வந்து நான் கூலியா போய் எவன்கிட்ட அடிபணிஞ்சு போய் நிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் கடந்து வந்த பாதையை வரலாறு பார்க்கிறோம், நீ வன்மமா பார்க்கிறோம். நீ வன்மமா பார்த்தேன்னா நானும் வன்மம். நீ யாருன்றது பொது சமூகத்துல மூக்க உடைச்சு நேரா வர துப்புள்ள வக்கல்ல நீ எதுக்கு வரலாறு பேசு? நீ பேசுங்க பேசுங்க, தனியா பேசுங்க. ஐயா இமானுவேல் சேகரனுடைய குருபூசைக்கு யாராவது நம்ம கூப்பிட்டோமா? வந்தே மோனவே அத்தை அணைஞ்சவன எவ்வளவு கூப்பிட்டோம் நம்ம? புரிஞ்சுட்டா தம்பி? எனக்கு எப்படி 100 ஆண்டு காலம் போற 57 அவர் இறந்திருக்காரு, இன்னைக்கு 67வது நினைவேந்தல். அரசு வந்து நான் கேட்கும் பொழுது எமக்கான கோரிக்கை நிறைவேறும். பட்டியல் வெளியேற்றம் நீர்த்து போயிருக்கலாம்.
கோரிக்கை ரொம்ப நாளாவே கிடப்பிலே கிடக்கு. அதை பத்தி அரசியல் தலைவர்கள் முன்னெடுக்கல. இதை பத்தி பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு வாயும் திறக்காம இருக்கு. உங்களை போன்றவங்க தான் பிஜேபிக்கு வந்து ஆதரவு கொடுத்தீங்க. அவங்களோட நிலைப்பாடு என்ன மாதிரி தான் இருக்கு?
அதாவது சீனிவாசன் பிள்ளை 1924 மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதாவது தேவேந்திரகுல திருக்குல பல்லனி 1924 வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம். இதில் மத்தியில சேர்க்கணுங்கிறாங்க. இன்னைக்கு ராமசாமி படையாச்சி போராடி வன்னியர்கள் வெளியில வந்து சவுந்தரபாண்டிய நாடாறு போராடி நாடார்கள் வெளியில வந்து, புரிஞ்சுதா? இந்த ஒவ்வொரு சமூகமும் போராடி வெளியில வந்துருச்சு. ஆனா என்னை திட்டமிட்டு உள்ளே இருந்து தெலுங்கு அரசு என்னை உள்ளே வச்சு ஒரு தாய் மக்களான வன்னியர்களும் பள்ளர்களும் பிரிச்சு முட்டாளுங்க. வரலாறு. இப்ப எனக்கான கோரிக்கை இப்ப நூறாண்டு ஆயிருக்கேன். வேற ஒண்ணும். எங்க தலைமுறையில பட்டியல் வெளியேற்றம் தானாக வெளியே வந்து அதற்கான காலம் எனக்கு பதில் சொல்லும். எனக்கு பட்டியல் வெளியேற்றம் ரெடி பண்ணணும்.
<laughs>